தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது: எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வை யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது என்றும் அதனால் தான் இவ்வளவு சிக்கல் என்று கூறுகிறார். சரி, இப்போது அந்த சிக்கலை சரி செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாங்க செய்தது சரியோ தவறோ அந்த விவாதத்திற்கு போகவில்லை, அந்த விவாதம் செய்யவில்லை. இப்போ இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி இருப்போம், இல்லை என்றால் கூட்டணியை விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? இதுதான் என் கேள்வி என்று கூறினார். வாக்குறுதி கொடுத்ததில் உண்மைதான், அதில் நான் எந்த விதமான மறுப்பையும் கூறவில்லை. ஆனால் நாங்கள் எங்கள் கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து வருவோம், நீட் விலக்கு பெற்றிருப்போம். ஆனால் நீங்க இப்போது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த ஒரு கண்டிஷனை சொல்லி உங்களால் கூட்டணி வைக்க முடியுமா? இதுதான் என் கேள்வி என்றார். அப்போது எடப்பாடி பழனிசாமி பொய் வாக்குறுதி கொடுத்துவிட்டு மக்களை திமுக அரசு ஏமாற்றிவிட்டதாக கூறினார். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின், பாஜகவுடன் கூட்டணியை வைக்க மாட்டோம் என்று கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு சொல்லிவிட்டு இப்போது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் தான் மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று ஸ்டாலின் கூறினார். இந்நிலையில் நாங்கள் யாரோடு கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன என ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் தேர்வு விவகாரம் குறித்து இன்று சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி இடையே நேருக்கு நேர் விவாதம் ஏற்பட்டது. அப்போது பேசிய ஸ்டாலின், நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணியை விட்டு விலக்குவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேள்வி கூறினார். மேலும் பாஜகவுடன் கூட்டணியை வைக்க மாட்டோம் என்று கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு சொல்லிவிட்டு இப்போது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் தான் மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று ஸ்டாலின் பேசியிருந்தார். இந்த நிலையில் சட்டசபை வளாகத்தில் பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் இருந்தும் ஸ்டாலின் பதற்றமடைந்துள்ளார். அவருக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. இதன் வெளிப்பாடுதான் சட்டசபையில் அப்படி பேசுகிறார். நீட் தேர்வை திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் கொண்டு வந்தது என்றும் கூறினார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி பேசியதாவது: நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். ஆனால் நீட் தேர்வை அதிமுக தான் கொண்டு வந்தது என்ற ஒரு தவறான பிம்பம் பரப்பப்படுகிறது. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நீட் தேர்வை வரவிடாமல் செய்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் செய்தோம். ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னர் எதுவும் செய்ய முடியவில்லை. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பின்னர் தான் நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று திமுகவினர் பொய்யான வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று கூறி வருகிறார்கள். நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் இருந்தே ஸ்டாலினுக்கு பதற்றம் வந்துவிட்டது. நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன?
அதிமுக யாருடனும் கூட்டணி வைக்கும், இது எங்கள் உரிமை. யாருடன் நாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம். உங்களுக்கு ஏன் பதற்றம்? நீங்க ஏன் பதற்றம் அடைகிறீர்கள்? ஏனென்றால் அவர் மட்டும் மெகா கூட்டணி என்று சொல்வாராம். நாங்க மெகா கூட்டணி வைத்தால் தோற்றுவிடுவோம் என்று அச்சப்படுகிறார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்று ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது. இதன் வெளிப்பாடுதான் ஸ்டாலின் அப்படி பேசுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒருமித்த கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி அமைக்கும். நிச்சயமாக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். முரசொலி மாறனை ஒரு வருடம் இலாக்கா இல்லாத அமைச்சராக பாஜக திமுகவிற்கு நல்ல கட்சியாக இருந்தது. அப்போது அவர்களுக்கு இனித்தது. ஆனால் இப்போது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கு ஏன் என்று முதல்வர் ஸ்டாலின் கேள்வி கேட்கிறார். இப்போது என்ன கசக்கிறதா? இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.